அதாவது காவடி வந்து ஒற்றுமையா போகணும் அப்படிங்கிறதான் விதி. பிரசன்னத்திலையும் அது வந்து அப்படிதான் காட்டியிருக்கு. பிரசன்னத்தில் ஒற்றுமையா போகணும் அப்படிங்கிறதான் விதியா இருக்கு. ஆனா இன்னும் வந்து ஒற்றுமை ஆகலை, ஒற்றுமை முழுமையா ஆகலை அப்படின்னு தான் பிரசன்னம் காட்டுது. ஆனா அது பகவான் உங்களுக்காக ஒரு கருத்து சொல்ல விரும்புறாரு. நீங்க அந்த கருத்தை கேட்டுக்கணும்ல. ஏற்கனவே எவ்வளவோ நல்லது துன்பங்கள் எல்லாமே நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. இந்த காலத்துல நான் வெளிப்படையாவே உணர்த்துறதுக்கு விரும்புறேன் அப்படின்னு சொல்றாரு. வெளிப்படையாவே உணர்த்துறதுக்கு விரும்புறேன், நான் சொல்லிட்டு செய்யறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. எனக்கு ஒற்றுமையா அந்த தடவை காவடி கொண்டு வர்றது, நான் இப்போ என்னெல்லாம் சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு, இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதாவது சுடுகாட்டுக்கு கொண்டு போயிட்டு தீர்த்தம் கொண்டு வராதீங்க, இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் வந்திருக்கு. இந்த கருத்துக்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி சரியா ஒற்றுமையா தீர்த்தம் விட முடிஞ்சா கொண்டு வாங்க, இல்லைன்னா தயவு செய்து ஊருக்குள்ள எனக்கு தீர்த்தமே வேண்டாம்னு சொல்லிட்டார். ஊருக்குள்ள நீங்க தீர்த்தமே கொண்டு வராதீங்க, அதனால எனக்கு நீங்க உங்களுக்காக தான் நீங்க பண்ணிக்கிறீங்களோ தவிர அவருக்காக இல்ல. நீங்க ஒன்றும் அவரை குளிர்ச்சி பண்ணவே இல்லை. இது வரைக்குமே 150 வருஷமா நீங்க அவரை குளிர்ச்சி பண்ணல. அவரை நீங்க வந்து வேதனைக்கு மேல வேதனை தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுக்குண்டான தண்டனைகளும் நீங்க வாங்குறீங்க. இந்த தடவை அதே மாதிரி நடந்தால் விளைவுகள் ரொம்ப கடுமையா இருக்கும். பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு அதிக கடுமையான துன்பத்தை கொடுப்பார். நீங்க அனுபவிக்க முடியாது. அதிகமான துன்பத்தை அனுபவிப்பீங்கன்னு ஓப்பன் சேலஞ்ச் கொடுக்குறாரு. அது ரொம்ப காலமும் ஆகாது, கண்ணுக்கு தெரியிற மாதிரி நடக்கும். பிரிக்க நினைக்கிறவங்க கண்ணுக்கு தெரியிற மாதிரி தண்டனை கிடைக்கும். இது ஊரே பேசுற மாதிரி சம்பவமா மாறும் அப்படிங்கிறத இந்த பிரசன்ன ரீதியில பகவான் வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இனியும் வந்து பிரிக்கணும்னு நினைச்சு மனசுல நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஊர் மக்கள் தைரியமா முடிவு பண்ணுங்க. தண்டனையை ஏத்துக்கக்கூடிய மனம் இருந்தால்.
சரி, எனக்கு காவடியே போகலாமா என்னங்கிறது சந்தேகமாக இருக்குது.
நீங்க பிரிஞ்சு போறீங்கன்னா தயவு செய்து நீங்க காவடியே போகாதீங்க யாரும்.
உண்மை போனாலும் ஏற்றுக்க மாட்டாருன்னு சொல்கிறீங்களே, ஏற்றுக்கவே இல்லைங்களே.
என்ன? ஆமா, எல்லாத்தையும் சரி பண்ணணும். நீங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தை சரி பண்ணிடக்கூடாதுல்ல. உங்களோட உடல்ல வந்து, உங்க உடல்ல வந்து ஒரு வியாதி இருக்கு.
இங்கே சமாதிக்கு போக வேணாம்னு சொல்கிறது
உங்களோட உடல்ல ஒரு வியாதி இருக்கு. அது ஒரு பிளட் கேன்சர்னு வச்சுக்கோங்க. பிளட் கேன்சரை நீங்க ஒரு டயாலிசிஸ் பண்ணி 100% சரி பண்ணிட முடியாதுல்ல.
முடியாது முடியாது.
நீங்க இன்னைக்கு பண்ணீங்கன்னா நாளைக்கு மறுபடியும் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பாக.
அப்போ 100% சரி பண்ணாத வியாதி திரும்ப திரும்ப வந்து தானே தீரும். அப்போ நீங்க 100% சரி பண்ண முயற்சி பண்ணணும். எது எது 100% சரி பண்றதுக்கு உண்டான வழியோ அந்த வழியை தேடி உங்களை வழி கிடைச்சதுன்னா அந்த வழியை செய்யணும். அதுல உங்களுக்கு வந்து ஈகோ பிரச்சனை வரும்னாலோ, அது உங்களுக்கு மனஸ்தாபங்களா இருக்கும்னாலோ, அவர்கிட்ட நான் வந்து காவடிக்கு போக முடியாதுன்னு உங்களுக்குள்ளேயே தீர்மானம் பண்ணீங்கனாலோ, இது எல்லாமே கடுமையான பாதிப்பாக தான் தரும். ஏன்னா இந்த விஷயம் காவடிக்கு வந்து ஒற்றுமையா போக வேண்டாம்னு சொல்றது ஒரே ஒரு ஈகோ பிரச்சனை மட்டும்தான். இது ரொம்ப அதிகமா ரியாக்ட் ஆகுது உங்க ஊருக்குள்ள.
என்ன?
இந்த ஈகோ பிரச்சனையை தான் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய, இல்ல நான் வந்து சொன்னாதான் இது நடக்கணும்னு நினைக்கக்கூடிய எந்த மக்களும் தயவு செய்து காவடிக்கு போகாதீங்க.
சரி, போகலாம்னு நினைக்கிறவங்க இந்த இதை சரி பண்ணிட்டு தான் போகலாம்னு சொல்கிறீங்க.
மற்றவங்களாம் ஒதுங்கி நின்னுக்கோங்க.
சமாதி பிரச்சனையை நட வச்சு
அது நட அப்படிங்கிறதெல்லாம் கூட அடுத்தது. அது வந்து பொது விதி.
அதுக்கு இப்போ அதுக்கு முன்னாடி.
அந்த பொது விதி எப்போ வேணாலும் நீங்க இன்னும் 100 வருஷம் கழிச்சு கூட சரி பண்ணலாம்.
பண்ணிக்கலாம். இதே
நீங்க சமாதிக்கு போய் வழிபாடு பண்ணக்கூடாது. தீர்த்தம் கொண்டு வரும்பொழுது கொண்டு போய் சமாதிக்கு சுடுகாடு கொண்டு போய் வழிபாடு பண்ணாதீங்கன்னு சொல்லுது. தீர்த்தம் வரும்பொழுது அவங்களுக்குன்னு வந்து நீங்க அன்னைக்கே அதை எதுவும் பண்ணிடக்கூடாது. அதாவது தீர்த்தத்தை கொண்டு போய் அங்க வலம் வரக்கூடாது. நீங்க அங்க எனக்கு உரித்தான சமாதி, என் குடும்பத்துக்கு உரித்தான சமாதினா நீங்க அந்தந்த குடும்பத்தார்கள் தனியா போய் வழிபாடு பண்ணிக்கோங்க.
பூசாரி தானுங்க அந்த இதுக்கு வரணும் பார்த்த முடியலைங்க.
தீர்த்த கலசத்தோடவோ காவடியோடவோ சமாதியை போய் வழிபாடு பண்ணாதீங்க.
சின்ன வீடியோவாக இருந்தால் தான் நிறையா பார்ப்பாங்க, லென்த்தாக இருந்தால் பார்க்க மாட்டாங்க.
அது எந்த சமாதியா இருந்தாலும் தான். இந்த ஊருக்குள்ளேன்னு மட்டும் இல்லை, வெளியூர் சார்பாகவும் எந்த ஏரியாவிலையும் நீங்க வந்து சமாதிக்குள்ள போயிட்டோ சுடுகாடுக்கு போயிட்டோ கண்டிப்பாக கொண்டு வரக்கூடாது தான். இது ஏற்கனவே நம்ம வந்து சில விதிகள் நியதிகள் மூலமாக தான் நம்ம சுட்டி காட்டியிருக்கோம். பொதுவான விதியாக ஊர் மக்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஒரு வேண்டுகோளாக வச்சோம். இப்போ வேண்டுகோளை தாண்டி ஒரு கடுமையான கட்டாயத்தில் இருக்கு இந்த பிரசன்னம். தீர்த்தம் அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை ஆரம்பிச்சீங்கன்னா தீர்த்தத்தை ஒற்றுமையாக கொண்டு வர முடிஞ்சா கொண்டு வாங்க, இல்லைன்னா தயவு செய்து யாருமே காவடிக்கு போகாதீங்க.
அந்த தீர்த்தம் கொண்டுட்டு வந்து இங்கேயும் மட்டும் வைக்கிறது இல்லைங்க. வர்ற வழியில் ஒரு பக்கம் அப்படித்தான் போய் அங்கே ஒரு குழந்த இறந்துருச்சு, பொண்ணு இறந்து சமாதி ஆயிருக்குன்னு அங்கே கொண்டு போய் சுற்றி முதல்ல வந்துட்டு இருந்தேன்.
எந்த சமாதிக்குமே அனுமதி இல்லை.
ஆனால் இப்போ ஒரு 10 வருஷமாக அங்கே போகிறதில்ல. நானும் இப்போ காவடிக்கு போகிறவன் தான், ஆனால் போகிறதில்லை.
நீங்க எங்கேயாவது கலசத்தை கீழே இறக்கணும்னா ஏதோ ஒரு கோவில் வளாகத்துக்குள்ளதான் இறக்கி இருக்கணும். கோவில் வளாகத்துல கோவிலுக்குள்ள நீங்க இறக்கி வச்சு எடுத்துட்டு வர்றது உன்னதம் தான். அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்ல நீங்க ஏதாவது ஒரு தோட்டம் காடு அப்படின்னு இருக்கீங்கன்னா அந்த தோட்டம் எவ்வளவு சுத்தமா இருக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். இப்போ அந்த தோட்டத்துக்குள்ள ஒரு தீட்டாயிருக்கலாம். நீங்க எந்த ஊர்ல ஒரு தோட்டத்துக்குள்ள போறீங்களோ அந்த தோட்டத்துல ஒரு தீட்டு இருந்து அங்க கொண்டு போனீங்கன்னா அந்த தீர்த்தம் அப்பவும் செல்லுபடி ஆகாம போகும். அதுவும் குறைதான். நீங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு இடத்துல கொண்டு போய் கலசத்தை வைக்கணும். அப்போ கோயில் வளாகமா சூஸ் பண்ணிட்டீங்கன்னா தோஷம் ஒன்றும் பெருசா இருக்காது. ஊருக்குள்ள தோஷம் இருக்கிறது கோயிலுக்குள்ள வராதுங்கிறதுனால ஒரு கோயில் வளாகத்தை சூஸ் பண்ணுங்க. அங்க கலசத்தை இறக்கி வைங்க. எந்த சமாதியுமே சுத்தாம நேரடியாக பகவானுக்கு கொண்டு வந்து செலுத்துங்க. பகவான் மட்டும் இல்ல, எல்லா கடவுளுக்கும் அதுதான் வேணும். நாளைக்கு முருகன் காவடிக்கு போனீங்கனாலும் சரி, எந்த காவடிக்கு போனீங்கனாலும் சரி, அந்த காவடிக்கு நீங்க கொண்டு போய் ஒரு ஏதோ ஒரு சமாதியை சுத்திட்டு வந்துட்டு கொண்டு போய் செலுத்துறது உன்னதமாகாது. அது பூர்ணமாக நீங்க பூர்ணத்துவம் இல்லை.
கொண்டாந்தாங்க ஓட்டுறது பூரா கோயிலுக்கு முன்னாடி தான் ஓட்டுவோங்க. ஒட்டி அவையில் அங்கேயே எடுத்துட்டு
இல்ல ஒரு ஊருக்குள்ள ஒரு இறப்பு நடந்தாலே நம்ம வந்து அந்த நாளைக்கு கோயில போட்டுற அளவுக்கு தான் அந்த தீட்டு இருக்கு. அப்ப திரும்ப திரும்ப ஒரு சமாதிக்குள்ள ஒரு சுடுகாடுக்குள்ள போயிட்டு வந்து எப்படி நம்ம ஒரு பூஜை பண்ண முடியும்?
அதனால அதை கட் பண்ணிக்கோங்க. அதை தாண்டி உங்க மனசுக்குள்ள தனிப்பட்ட ஒவ்வொரு நபருக்கும் விருப்பு வெறுப்புகள் இருக்கலாம். அந்த விருப்பு வெறுப்புகள் எல்லாம் இந்த யுகாதிக்கோ அல்லது பகவானுடைய தீர்த்த காவடிக்கோ ரியாக்ட் ஆகக்கூடாது. அது எல்லாம் ரியாக்ட் ஆகலைன்னு நினைக்கிற மனசுள்ள நல்ல நபர்கள் தீர்த்தத்துக்கு போயிட்டு வாங்க. நான் யாரையும் போக வேண்டாம்னு நான் சொல்லிட முடியாது. பிரசன்னாச்சாரியாரா நான் ஒரு வார்னிங் தான் கொடுக்குறேன். அதாவது அந்த மாதிரி ஒருவேளை மனது உங்களுக்கு வரல, என்னால் ஒற்றுமையாக போக முடியாது, அதாவது இவங்கெல்லாம் சொன்னால் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஈகோவை என் தனிப்பட்ட ஐயராக இருக்கிற எனக்கும் நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா பகவானோட சேர்த்து என்னோட வார்னிங்கும் சேர்த்து அதுக்குண்டான விளைவுகள் கடுமையாக இருக்கும். அதுக்கப்புறமா தேட முடியாது. நீங்கள் அந்த தவிர்க்கிறதுக்கு வந்து பிரச்சனையை தேட முடியாது. அதாவது வழிபாடுகளையோ பிராயச்சித்தத்தையோ தேட முடியாது. ஏன்னா இந்த தெரிஞ்சே தப்பு பண்றீங்க. நீங்க தெரியாம தப்பு பண்றதுக்கு தான் தண்டனை இது இல்லை, தண்டனை இல்லை. தெரியாம பண்ணிட்டோம் மன்னிச்சுக்கோன்னு நீங்க மன்னிப்பு கேட்கலாம், அதுக்கு உண்டா மன்னிப்பு உண்டு. நீங்க இதை தெரிஞ்சே தப்பு பண்றீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். பிரசன்னமும் அப்படிதான் காட்டுது. அதாவது நாம் இன்னும் சொல்ல போனோம்னா இதுக்குண்டான பிரச்சனைக்கு உண்டான நபர்கள் இன்னும் மூன்று சோழிகள் எடுத்தாலே போதும், பேர் வரைக்கும் எடுத்து தர முடியும். அது நான் வேண்டாம்னு நினைக்கிறேன். அதனால இந்த வீடியோவையே பகவான் சொல்ற வேண்டுகோளாகவும் எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கிட்டு தீர்த்தத்தை தயவு செய்து எல்லாரும் ஒற்றுமையா கொண்டு வாங்க.
சரி, ஒற்றுமையாக போகலாங்க. அதில் ஒரு 10 பேர் நாங்கள் வரல அப்படின்னு சொன்னால்
தாராளமா விட்டுருங்க. வேற நாள்கள் எல்லாம் தீர்த்தம் கொண்டு வரக்கூடாது.
வராதவங்களை நீங்க போய் எழுதிட்டு
அது வந்து அவங்களோட குடும்ப சூழ்நிலை. இப்போ நான் வரவே இல்லை, வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொன்னா அது அவங்களோட குடும்ப சூழ்நிலை தான். அவங்க இப்போ ஊர் மொத்தமும் என்னைக்கு தீர்த்த காவடி செலுத்துறாங்களோ அன்னைக்கு தான் தீர்த்தம் செலுத்திக்கணும். மற்ற நாட்கள்ல செலுத்துறாங்க, நாளைக்கு ஒரு 10 பேர் மட்டும் தனியாக செலுத்துறோம், அந்த வாரத்துக்கு அப்புறமா எப்போ வேணாலும் செலுத்திக்கிட்டோம். அந்த நாள் அந்த திருவிழா காலங்களை தவிர மீதி எப்போ வேணாலும் செலுத்திட்டோம். எல்லாத்துக்குமே உரிமை. இப்போ நான் வந்து எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்கும், நான் வந்து பங்குனி மாதம் இல்லை என்னால் வர முடியாது, வைகாசி மாதம் தான் நான் கொண்டு வருவேன் தீர்த்தம் அப்படின்னா நான் கொண்டு வந்து தீர்த்தம் செலுத்திக்கலாம். தனியாக வைகாசி மாதம் நான் மட்டும் 2 பேர் என்னோட இன்னொரு அண்ணனை கூப்பிட்டு போவேன், இல்லை இவரை கூட்டிகிட்டு போவேன். நான் கூட்டிகிட்டு போய் 3 பேர்த்தோட தீர்த்தம் கொண்டு வர்றேன். கொண்டு வர்றதுக்காக உங்களுக்காக உற்சவ திருவிழா நடத்தணும்னு எதிர்பார்க்கக்கூடாது.
கேட்டுக்கலாம்.
ஒரு அன்னதானம் பண்ணணும், எனக்காக நான் வந்து இது பண்றேன், ஒவ்வொரு மொத்தமும் பண்றோம், சப்பாரத்தை வெளியில கொண்டு வரணும், சாமியை வெளியில கொண்டு வரணும், அதெல்லாம் வந்து இருக்கவே கூடாது. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் உற்சவ சிலை வெளியில வரணும்.
யுகாதி அப்போ மட்டும்.
அது என்னைக்கு நீங்க ஊர் மக்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கங்க. அதுக்கும் ஆகம விதிக்கும் சம்பந்தம் இல்லை. உற்சவ திருவிழாவை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே ஊருடைய இதுதான் முக்கியம். இப்போ எடுத்துக்காட்டு உற்சவ திருவிழா அன்னைக்கு நமக்கு வந்து ஒரு அசம்பாவித சூழ்நிலைகளாலேயோ இல்லை சூழ்நிலை ஒத்து வராமையோ நிறுத்திடுறோம்னு வச்சுக்கோங்க, அந்த நாளே பண்ண முடியாது. அதற்கு ஒரு 4 நாள் தள்ளி கூட வைப்போம். அது நம்மளுடைய விருப்பத்துக்கு கட்டுப்பட்டது. அந்த நாளில் நம்ம வெளியில கொண்டு வந்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனா ஒரே நாள் தான், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் உற்சவர் வெளியில வரணும். ரெண்டு கோயிலையுமே
இல்லை, முதல்லலாம் ரெண்டு தான் வந்துச்சுங்க. யுகாதிக்கு ஒருக்கா,
மார்கழி மாதம் எடுப்பாங்க, அப்புறம் இப்போ இல்லைங்க.
மார்கழியில்
அந்த திருவிழா காலங்கள் அதான் நீங்க இது ஊர் மட்டும் மொத்தமும் முடிவு பண்றதுன்னு வச்சுக்கோங்க. அதற்குண்டான விதிகளை நீங்க வந்து சுவாமிக்கு செய்யணும்.
அது மார்கழி மாதம் திருக்குளிச்சி
மார்கழி
மார்கழி மாசம்
பண்ணுவாங்க.
30 நாள்
திருக்குளிர்ச்சி பண்ணி
ஒரு நாள்
ஒரு நாள் தெருக்குளிச்சி
முடிச்சுருவாங்க.
அது ஒரு தடவை வெளியில கொண்டு வர்றீங்கன்னா
பண்ணி சப்பாரம் ஊருக்குள்ளே வருங்க. இப்போ இடையில விட்டாச்சுங்க, கொண்டாந்து விட்டாச்சு.
அது இப்போ எடுக்கிறது
அதெல்லாம் சேர்த்து முதல் நடந்தது சொல்கிறோம். மாலை மாதம் இருக்கா குளிச்ச உடனே ஒரு சப்பரம்.
அதான் இப்போ எடுத்துக்காட்டு வந்து பழனி முருகன் இருக்காரு. பழனி முருகனுக்கு மாசம் மாசம் திருவிழா இருக்கு. மாசத்துக்கு ஒரு திருவிழா இருக்கு. மாசம் மாசம் உற்சவர் வெளியில வருவாரு. அதுக்குண்டான ஆகம விதிகள் அங்க செஞ்சிருக்காங்க. அது ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு விதி இருக்கு. இப்போ நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வருஷத்துக்கு ஒரு தடவை தான் என்கிட்ட சொன்னீங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம பூஜிச்சிருக்கோம். அந்த மாதிரி தான் ஆகம விதியை பயன்படுத்தியிருக்கோம். நீங்க ரெண்டாவது தடவை கொண்டு வரணும்னு நினைச்சா அதுக்கு உண்டான பூஜை விதிகளை மாத்திக்கணும். அந்த பூஜை முறைகளை மாத்திட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து உற்சவரை வெளியில கொண்டு வரலாம். வருஷத்துக்கு 2 தடவை கொண்டு வாங்க, வருஷத்துக்கு 3 தடவை கொண்டு வாங்க, தப்பு இல்லை. ஆனா அந்த 3 தடவை கொண்டு வரதுக்கு உண்டான விதியை செஞ்சுட்டு ஒற்றுமையா ஒரே தடவையில வெளியில கொண்டு வாங்க. இப்போ நேத்து ஒரு தடவை வெளியில வந்துருவாரு 10 பேர்த்துக்காக, நாளைக்கு ஒரு தடவை 10 பேர்த்துக்காக வெளியில வருவாரு. இப்படி வந்து உங்களுக்காக சுவாமி எப்படி வேணாலும் அலக்களிச்சுக்கலாம் நீங்க பண்ணக்கூடாதுல்ல.
அப்படிதான் 20 வருஷமா நடக்குது.
6 தடவை வருவாரு. காவடி சப்பரம் மஞ்சள்.
80 வருஷமா நடக்குது.
அதுதான் பாதிப்பு. ஸோ இந்த பாதிப்பு அப்படிங்கிறது கடவுள் வந்து உங்க கடவுள் தான் முடிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரிலாம் நீங்க தப்பு பண்ணாதான் உங்களுக்கு தண்டனை அவர் கொடுக்க முடியும். இந்த மாதிரி நீங்க தப்பு பண்ணீங்கன்னா தான் அவர் உங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும். உங்களுக்கு ஏன் தண்டனை கொடுக்கணும்? நீங்க வந்து ஒரு 150 வருஷமா தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த 150 வருஷமா தப்பு பண்ணதனுடைய விளைவுகள் அவராகவே உங்களை ஒரு தப்பு செய்ய வச்சு தண்டனைகள் கொடுக்குறாரு. தப்பு இல்லாம தண்டனை வந்துடாதுல்ல. அப்போ அந்த மாதிரி அப்போ நீங்க தப்பு செய்ய தூண்டுறதும் அவர் தான், தண்டனை கொடுக்கறதும் அவர் தான். அது ரெண்டுமே இருக்கக்கூடாது. நல்லது கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்?
அவருக்கு நல்லது செய்யறது நாங்கள் தான் எல்லாருமே.
நல்லது ஈகோல பண்றீங்களே, நீ நான் பண்றது பெருசா நீங்க பண்றது பெருசா தானே செய்வீங்க.
அது உண்மைதானே.
நான் தான் பெருசா நீ தான் அப்படின்னு.
அந்த வகை தானே வேண்டாங்கிறோம். ஒற்றுமையா சேர்ந்து எல்லாரும் சந்தோஷமா செய்யுங்க. அதுல பிரச்சனையே ஏன் வெளியில வருது? இப்ப நீங்க செய்யறத அவர் வந்து பூஜையை குளிர்ச்சியை ஏத்துக்கிட்டாலும் அதுல வந்து என்ன ஆயிருதுன்னா, எனக்கு முதல் வர வேணும் உங்களுக்கு முதல் வர வேணும்னு ஏதாவது வித்தியாசம் இருக்காதுல்ல. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொடுக்க போறாரு, ஒரே மாதிரின்னு கிடையாது. அது அவங்கவுங்களோட தகுதிக்கு ஏற்பட்டு. அவரு தனிப்பட்ட நபரா நான் நல்லவனா இருந்தா எனக்கு தகுந்த ஒரு சக்தியை கொடுப்பாரு. இன்னொருத்தர் ஒரு விஷயம் பண்ணியிருக்காருன்னா அவருக்கு தகுந்தது கொடுத்துருப்பாரு. இப்ப நான் அவருக்கு வந்து கோடியை கொடுத்துருக்கேன், எனக்கு 1 லட்ச ரூபா தான் கொடுத்துருக்கேன்னு நான் கேட்க முடியும் அவர்கிட்ட? ஏன்னா அவர் அந்த அளவுக்கு அவர் நல்லது செஞ்சிருக்காரு, அவருக்கு தூக்கி கொடுத்துருக்கீங்க. நான் என்ன நல்லது செஞ்சேன்னா எனக்கு தகுந்த வரத்தை அவர் கொடுத்துருக்காரு. அப்படி எடுத்துட்டு போற மனசு எல்லாருக்கும் வரல. ஒண்ணு, நான் செய்யறேன் நீ செய்யற அப்படின்னு சொல்லிட்டு ஈகோல தான் அத்தனை பேர் செய்ய பாக்குறீங்க. நான் செஞ்சா நல்லா செஞ்சிருவேனா, நீ செஞ்சா நல்லா செஞ்சிருவேனாங்கிற ஈகோ அதிகமா இருக்கீங்க. அந்த ஈகோலாம் எப்போ போகுதோ அப்பதான் நீங்க செய்யற பூஜைக்கு உண்டான வெகுமதி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.